தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாநிலம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும் என ஸ்டாலினை எச்சரித்த சீமான் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். திருச்சி இளம் பெண்ணை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கி தொடர்ந்து மிரட்டி வந்த குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்திட தமிழ்நாடு அரசினை வலியுறுத்தும் அண்ணன் சீமான் அவர்கள். திருச்சி மாவட்டம் சிறுமருதூர் கிராமத்தை சேர்ந்த சிலம்பரசன் எனும் நபரும் அவரது நண்பர்களும் சேர்ந்து கல்லூரி மாணவி ஒருவரை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கி அதனை காணொலி பதிவு செய்து மிரட்டி வந்த கொடும் செயல் தெரிய வந்துள்ளது. காதலிப்பதாக கூறி ஏமாற்றி இந்த கொடும் செயலில் ஈடுபட்டதோடு அதனை காணொலி பதிவும் செய்து வெளியிட்டு விடுவதாக மிரட்டி அதனை கொண்டு நண்பர்களோடு மீண்டும் பலமுறை இந்த கொடும் செயலை செய்து அதை செய்தியான போதும் கூட இது குறித்து அரசும் காவல்துறையும் குறிப்பிடும்படியான எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது என்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. மேலும் அப்பெண் கருவுற்று பின் குற்றவாளிகளால் அக்கரு கலைக்கப்பட்ட நிலையிலும் அப்பெண் அவரது தாயாரும் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் காவல்துறையினை வைத்திருக்கும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிவுகளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் அவல நிலை உள்ளது. ஒருவேளை செயல்திறன் கொண்ட நபருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருந்திருந்தால் சட்டம் ஒழுங்கு இவ்வளவு சீரழிந்திருக்காது. ஐயா ஸ்டாலின் அவர்கள்தான் செயல்படாமல் உள்ளாரோ என்ற சந்தேகத்தை தான் எழுப்புகிறது. இக்குற்றவாளிகளின் பின்னணியில் ஆளும் கட்சியின் அரசியல் தலையீடு இருக்குமோ என்கிற சந்தேகமும் எழுந்துள்ளது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்ணே குற்றம் சுமத்தப்படும் நபர் தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களின் ஓட்டுநராக இருப்பதாக கூறியுள்ளார். இதற்கு அமைச்சரும் முன்வந்து விளக்கம் அளித்திட வேண்டும். அரசியல் பின்புலம் கொண்டு எந்த குற்றம் செய்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிவிடலாம் என்கிற போக்கு குற்றவாளிகளிடையே அண்மை காலங்களில் பெருகி வருகிறது. எனவே தமிழ்நாடு அரசு எவ்வித கேள்விக்கும் இடமளிக்காத வகையில் உடனடியாக நடவடிக்கை எடுத்திட வேண்டும். சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிடுபவர்கள் மீது காட்டும் வேகத்தை சிறிது அளவாக கொடூர குற்றங்களை நிகழ்த்தும் குற்றவாளிகள் மீதும் தமிழ்நாடு காவல்துறை காட்டிட வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உண்டான மருத்துவ உதவிகளை தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும். மேலும் இக்குற்றச் சம்பவத்தில் தொடர்புடைய அனைவர் மீதும் உரிய விசாரணை மேற்கொண்டு கடும் தண்டனை வழங்கிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசினை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன். எவ்வித நடவடிக்கையும் இன்றி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகி வரும் நிலையில் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக மாநிலம் தழுவிய போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்று எச்சரிக்கிறேன் என நேரடியாக எம் கே ஸ்டாலின் அவர்களை, அன்பில் மகேஷ் அவர்களையும் திருச்சி காவல் நிலையத்தையும் வந்து டேக் செய்து அண்ணன் சீமான் அவர்கள் அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இந்த கேள்விகளை முன்வைத்திருக்காங்க.